மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்டமேதை அம்பேத்கர் குறித்து சர்ச்சையாக பேசிய விவகாரம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நிலையில் இந்திய கூட்டணி கட்சியினர் அமித்ஷா பேச்சை திரும்ப பெற வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நாகை அவுரித்திடலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அம்பேத்கர் குறித்து தவறாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து அம்பேத்கர் உருவம் பொறித்த பதாகைகளை கையில் ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருப்பு பட்டை அணிந்து மத்திய அமைச்சர் மற்றும் ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
பதவி விலகு, பதவி விலகு அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம். மாதர்களிடம் அரசியல் பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே.
அம்பேத்கர் என்றால் இலக்காரமா?
அம்பேத்கர் என்ற இலக்காரமா?
சர்வாதிகாரி அமித்ஷாவே,
சர்வாதிகாரி அமித் ஷாவே,
சர்வாதிகாரி அமித்ஷாவே,
சர்வாதிகாரி அமித் ஷாவே.
அம்பேத்கர் என்றால் அவமானமா?
அம்பேத்கர் என்ற அவமானமா?
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்,
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
மதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். வைத்துள்ள அதிமுகவை நிராகரிப்போம், நிராகரிப்போம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே. பெரியார் வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
பேரறிஞர் அண்ணா வாழ்கவே,
பேரறிஞர் அண்ணா வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
இளைஞரணி செயலாளர் உதயநிதி வாழ்கவே. கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அம்பேத்கரை இழிவு செய்த
அம்பேத்கரை இழிவு செய்த
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை.